வணக்கம்னே. சிவன் அண்ட சராசரத்தை ஆக்க அழிக்க வல்ல பெரும் சக்தியுடையவன். அவனே ஆதி, அவனே அந்தம், அவனே அத்தனையும்னு சொல்லும் போது அதை புரியாத, அதை பத்தி இன்னும் தெரியாத, அதை தெரிஞ்சுக்க தேடுற கூட்டத்துல ஒருத்தனா தான் நம்ம இருக்கோம். திருவாச்சி விளக்கு ஒளி மின்ன தங்க கவசத்தோட காட்சி கொடுக்கிற சிவன் தான் பல இடங்கள்ல மேற்கூரை இல்லாம வெட்ட வெளியில காட்சி கொடுக்கிறான். எங்க எப்படி இருந்தாலும் அவனுக்கான ஈர்ப்பும் அவன் மேல கொண்ட பித்தும் குறையவே குறையாது. அப்படி இருக்க 1000 வருஷத்துக்கு முன்ன சோழர்களால கட்டப்பட்ட கோவில் ஊருக்கு பக்கத்துல இருந்தும் அதை சுத்தி பல கோவில்கள் இருந்தும் அவனுக்கு ஒரு மண் விளக்கு போடக்கூட ஆள் இல்ல. 1000 வருஷம் பழமையான கோவில்னு பெருமை சொல்ற அளவுக்கு அதை பாதுகாத்து வைக்க இங்க யாருக்கும் மனசு இல்ல. சுற்றுச்சுவர் சரிஞ்சாச்சு, மேற்கூரை இடிஞ்சாச்சு, கருவறை லிங்கம் இப்போ கருவறை விட்டு வெளியே வந்தாச்சு. இங்க சிவன் இப்படித்தான் இருக்க ஆசைப்படுறானா, இல்ல இங்க இருக்க மூடர்களை அனுமதிக்க மறுக்கிறானான்னு தெரியல. அந்த ஊர் மக்களும் அரசாங்கமும் இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் கண் இருந்தும் ஊனமா தான் இருக்காங்க. தனி மனித ஆதங்கம் தரணியை மாற்றிடுமா? எல்லாம் சிவமயம், எல்லாம் அவன் செயல். திருச்சிற்றம்பலம்.